வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். மொழியை உருவாக்கியது கடவுள் என்ற நம்பிக்கை ஒரு காலத்தில் நிலை பெற்றிருந்தது. அந்த சிந்தனை மாறி மொழியை கட்டமைத்தது மனிதன்தான் என்ற கருத்துக்கு சமூகம் வந்து சேர்ந்தது. அந்த மொழியை ஆண்கள்தான் உருவாக்கி இருக்கிறார்கள். எனவே மொழியில் ஆண் ஆதிக்க சிந்தனைகள் ஊடுருவி நிற்கின்றன. தமிழ் மொழி அறிவியலாக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை பெரியார் வலியுறுத்தினார். அதற்கு முதன்மையாக அவர் எடுத்துக்காட்டிய காரணம் தமிழ் மொழியில் அடங்கி இருக்கிற பெண் அடிமை கூறுகள்தான். அவர் கேட்டார், விதவை என்ற சொல்லுக்கு ஆண்பால் இருக்கிறதா? உபச்சாரி என்ற சொல்லுக்கு ஆண்பால் இருக்கிறதா என்று பெரியார் கேட்டபோது பெரியார் தமிழின் விரோதி என்று பலரும் எதிர்த்தார்கள், துள்ளி குதித்தார்கள். அமங்கலை, விதவை, முதிர்கண்ணி, வாழாவெட்டி, வாயாடி, ஓடுகாலி, மோகினி என்று பெண்களை இழிவுபடுத்துவதற்கான சொற்கள் தமிழில் இருக்கின்றனவே தவிர இதேபோல் ஆண்களுக்கு குறிப்பிடுவதற்கான சொற்கள் தமிழில் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் சிந்தனையும் இன்றைக்கு பெண்களால் எழுப்பப்பட்டு வருவது பெரியார் கொள்கைக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகவே கருத வேண்டும். இன்றைய தமிழ் இந்து நாளேட்டில் பெண்கள் பகுதியில் வெளிவந்திருக்கிற ஒரு கட்டுரை மிகச் சிறப்பானது. அந்த கட்டுரையில் இந்த சமூகத்தில் பெண்கள் கையாளும் சொற்கள், அவர்களிடம் புழங்கும் சொற்கள் மிக குறைவுதான். பெண்களுக்கான அகராதி என்று எடுத்துக்கொண்டால் அந்த அகராதியில் அரிசி, சோறு, சாம்பார், கூட்டு, பொரியல், ஊறுகாய், வற்றல், வடகம், புடவை, நகை, தாலி, மெட்டி, பஞ்சல், பொட்டு, அழகு குறிப்பு, கோலம் போன்றவற்றை மட்டுமே தாங்கி நிற்கின்றன. இவை அகலமாக்கப்பட வேண்டும். பெண்களுக்காக புதிய அகராதி ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த அகராதியில் மறந்தும் கூட கற்பழிப்பு, பலாத்காரம், பாவப்பட்டவள், விதவை, மலடி போன்ற சொற்கள் இடம்பெறவே கூடாது. அது மட்டுமல்ல, அச்சம், மடம், நாணம், கற்பு போன்ற சொற்களும் பெண்களுக்கான அகராதியிலிருந்தே நீக்கப்பட வேண்டும். பெண் அகராதியில் பெண்ணை ஆணுக்கு சமமாக நிறுத்தும் புதிய சொற்கள் இடம்பெற வேண்டும். பூமி, சூரியன், சந்திரன், காற்று, நெருப்பு என்று இயற்கை மனித சமூகத்துக்கு பொதுவாக அமைந்திருப்பது போல மொழியையும் மனித சமூகத்துக்கு பொதுவானதாக மாற்ற முன்வர வேண்டும் என்று அந்த கட்டுரை கூறுகிறது. நல்ல சிறப்பாக பெண்கள் சிந்திக்க முன்வந்திருக்கிறார்கள். பெரியாரியம் முன்னேறி கொண்டிருக்கிறது என்பதையே இது உணர்த்துகிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.